எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் எல்லாருக்கும் வந்தது ரொம்ப சந்தோஷம். நீங்களாம் வந்தது. போன தடவை சந்திச்சதில் எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் வந்து எனக்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து அதை ஒரு கைடன்ஸ் கொடுத்து ப்ரொடியூஸ் பண்ண கற்றுக் கொடுத்ததை ஜெகதீஷ் பழனிசாமி, லோகேஷ் கனகராஜ் அண்ட் கார்த்திகேயன் சந்தானம் மூணு பேருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எப்பவுமே அவங்கள கால் பண்ணி நான் இதை பற்றி எதாவது பேசிகிட்டே இருப்பேன். So thanks to them always. Vijay வந்து அதான் we are best friends basically. First கூப்பிட்டு அத்தனை ஹவர்ஸ் பேசி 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 படத்தை பற்றி தான் பேசுவோம். அவருக்கு படம் பற்றி தவிர ஒன்றுமே தெரியாது அவருக்கு. இந்த படத்துலையும் அவர் அவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. எனி திங் அவர் எதாவது நிறைய ஐடியாஸ் வச்சுருப்பார் விஜய். அண்ட் என்ன சொல்கிறது, he has taught me cinema, அவ்வளோதான். ஷார்ட்டாக சொல்லணுன்னாக்கா சினிமா வந்து அவர்கிட்ட கற்றுட்டது. டைரக்ஷன், ப்ரொடக்ஷன், மார்க்கெட்டிங், ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்துலேயும் அவர் வந்து ரொம்ப கரெக்டாக இன்புட்ஸ் கொடுப்பாரு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நன்றி விஜய்லாம் சொல்கிறத விட விஜய் இல்லாமல் நான் இல்லை, அவ்வளோதான். ஸோ அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன். And captain of the ship Tamil. Tamil வந்து விஜய் வழியாக தான் அறிமுகமாச்சு. ஒரு பவுண்டு ஸ்கிரிப்ட் கொண்டு வந்திருக்காரு ஆதி சேத்துமான் டைரக்டர் அப்படின்னு தான் ஃபோன் பண்ணி சொன்னார் விஜய். பவுண்டு ஸ்கிரிப்டா அப்படின்னு நினச்சி நம்ம படித்து அவரை பேசும்போது அந்த கதை ரொம்ப ரொம்ப பிடிச்சது. தமிழ் வந்து நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் சென்ஸான ஒரு ஆள். அண்ட் ரைட்டிங்க்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு டைரக்டர். அஃப்கோர்ஸ் இது அரசியல் படம். அரசியல் வந்து ஒரு அப்படி தொட்டுட்டு போகிற மாதிரி படம் இல்லை. படம் ஜானரே அரசியல் படம். அது மாதிரி ஒரு படம் நீங்கள் வந்து கொஞ்ச நாள் ஆச்சு இல்லையா? அது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அண்டு இது எலெக்ஷன் சீசனில் வரும்னு நினச்சி கூட பார்க்கல. அது அப்போ பண்ணும்போது 2021 நினைக்கிறேன் இல்லை தமிழ், நம்ம அதுக்கு முன்னாடி, ஆமாம், 20 I think அக்டோபரில் மீட் பண்ணி அப்புறம் 21ல் நம்ம ஷூட் பண்ணோம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா ஒரு கதையை கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி Tamil. And one of the most sincere directors. அவர்கிட்ட ஒப்படைச்சா அவர் எக்ஸிக்யூட் பண்ணுறாரு. அவர் ஆக்சுவலி சம்டைம் நான் ஸ்பீடை குறைக்கணும், அது மாதிரி ஒரு பர்சன் அவர். ஆனால் அவரும் அவர் team Siddharth and Sathish and this feel நல்ல டீம் அது. Thank you for bringing this movie. And தமிழுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் இந்த படத்துக்கு நான் ரொம்ப நம்புகிறேன். இது எலெக்ஷன் பற்றி குயிக்காக சொல்லிவிட்டு நான் முடிச்சிடுறேன். பட் அதான் நாங்கள் எலெக்ஷன் டைமில் இந்த படம் வரும்னு நான் நினச்சி பார்க்கலங்க. பட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சுட்டு இந்த ஃபைனல் ஒர்க்லாம் நடக்கும்போது ஓகே நம்ம கரெக்டாக ஜெனரல் எலெக்ஷன் வருதுன்னு அப்போது ஒரு தாட் இருந்துச்சு ஒரு 6 மாதம் முன்னாடி. ஆனால் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், ஒரு படத்தை முடிச்சு அந்த லாஸ்ட்டு ஒரு இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து அவ்வளோ கஷ்டமான ஒரு வேலை. ஸோ அது எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லோரும் டப்பிங் பண்ணி கொடுத்து சப்போர்ட் பண்ணதுக்கு. அது வந்து எலெக்ஷன் சீசனில் வந்து இறக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணோம். அண்ட் சக்தி பிரதருக்கு ரொம்ப thanks. நல்ல ஒரு டேட் பார்த்து எங்களுக்கு செட் பண்ணி ஒரு ஒரு வாரம் அவர் தான் சொல்லுவார், பிரதர் ஹோல்ட் பண்ணுங்க பிரதர், நல்ல டைம் பார்த்து நம்ம ரிலீஸ் பண்ணுவோம், இந்த படம் வந்து நல்லா போய் மக்களுக்கு போய் சேரணும். ஏன்னா இது ஒரு பிஸ்னஸாக இவங்களுக்குலாம் ஆர்டிஸ்ட்க்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, டெக்னீஷியன்ஸ்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இது நிஜமாவே மக்களுக்கு போய் நல்ல ஒரு அரசியல் கருத்தாக ஒரு இருக்குது. ரொம்ப சோஷியல் ப்ரீச்சிங் அந்த மாதிரி ஒன்றுமே இருக்காது. அண்ட் நல்ல ஒரு பிளாட்டில் ஒரு நல்ல ஒரு எண்டிங்கும் கொடுத்துருக்காரு தமிழ். ஸோ அதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க நம்புகிறேன். மீடியா ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் சொல்ல வர இந்த ஒரே விஷயம் தான். I think நம்மள மாதிரி ஒரு சின்ன ப்ரொடியூசர் ஒரு பேஷனோடு வந்து பண்ணும்போது நீங்கள் வந்து கொடுக்குற அந்த சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்களால் முடிஞ்சது ஒரு மார்க்கெட்டிங், ஒரு பட்ஜெட் அவ்வளோதான் புஷ் பண்ண முடியும். எங்களால் அந்த அன்லிமிட்டெட் எக்ஸ்பெண்டிச்சர் அதை பண்ண ரொம்ப ஒரு சிரமம் தான் அது. அண்ட் தமிழ்நாடு ஆடியன்ஸ் ஃபுல்லாக போய் சேரத்துக்கு இந்த படத்தை நீங்கள் கண்டென்ட் பார்த்து படத்தை பார்த்து நீங்கள் படம் பிடிச்சதுனாக்கா கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் தேவை. மக்களுக்கு போய் சேரணும், அவ்வளோதான் எங்களோட wish. And thank you எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
வந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். படத்தை பற்றி நிறைய பேர் இங்கே டீட்டெயிலாக பேசிடுவாங்க. பட் நான் எனக்கு உதவி பண்ண மக்களுக்கு நன்றி சொன்னால் போதுமானதுன்னு நினைக்கிறேன். நான் இங்கே அங்கே லோக்கல் மக்கள் நிறைய பேர் 65 நாட்கள் வந்து எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பாக இருந்ததே பெரிய வேலைக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் விஜய்குமார் சார் கூட இது 4வது படம், ஆதி சார் கூட 2வது படம். ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. படம் மே 17ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், வெற்றி பெறணுன்ட்டு நானும் வாழ்த்தி வேண்டுகிறேன். Thank you.
பத்திரிகை எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க எல்லாருக்கும் வணக்கம். எலெக்ஷன் இந்த படத்தோட சாங்ஸ் வந்து நான் இதில் மாண்டேஜ் சாங்ஸ் தான் பண்ணியிருக்கேன். பட் ஜென்ரலாக இப்போ டான்ஸ் நம்பர் பண்ணும்போது டான்ஸ் மாஸ்டர் கூப்பிடுவாங்க, மீட்டிங்ஸு எல்லோரும் தனித்தனியாக பேசுவாங்க. பட் இந்த மாண்டேஜ் சாங் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு தமிழண்ணன் கூட ஒரு டிஸ்கஷனு, என்ன மாதிரி பண்ண போகிறீங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்பாங்க. அந்த டீட்டெயில் கொடுப்போம். நெக்ஸ்ட்டு விஜய்குமார் சார் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நம்ம கிளியராக இருந்தால் அவர் கூட ஹாப்பியாக ஒர்க் பண்ணலாம். ஏன்னா அதுதான் அவர் ஜென்ரலாக அவர் கூட டக்குலாம் ஒர்க் பண்ணிட முடியாது. ஏன்னா அவர் ரொம்ப டீட்டெயில் கேட்பார், கரெக்டாக என்ன பண்ண போகிறோம், இது என்னவா இருக்க போகுது, அந்த மாதிரி ஒரு டீட்டெயிலிங் கிளியராக இருக்கும். ஸோ அந்த வகையில் சார் வந்து இன்புட் கொடுத்ததும் சரி, நான் சாருக்கு சொன்ன விதம் சாருக்கு பிடிச்சி ரெண்டாவது வாட்டி மறுபடியும் ஒர்க் பண்ண கூப்பிட்டாரு. ஸோ அதனால் ரொம்ப thanks sir, தொடர்ந்து என்ன ஹெல்ப் பண்ணதுக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே முக்கியமான மேட்டர்னா ஒரே ஷெட்யூல். இந்த படம் வந்து ஒரே ஷெட்யூல். ஸோ நான் ஒரு சாங் முடிச்சுட்டு ஒரு 2 மந்த்ஸ் கழிச்சு போகும்போது, 2 மந்த்ஸில் ஒரு 1 மந்த்தோ 20-25 டேஸ் கழிச்சு போகும்போது எல்லோரும் டயர்டாக இருப்பாங்க. பட் ஆனால் பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டுருப்பாங்க. ஏன்னா நான் ஃப்ரெஷ்ஷாக போவேன், ஏன்னா நான் பிரேக் ஆகிட்டு பிரேக் ஆகிட்டு போவேன் இல்லையா. பட் ஆனால் மற்றவங்கெல்லாம் அவ்வளோ ரொம்ப பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரே ஷெட்யூல் தொடர்ந்து பண்ணுறதுன்றது சும்மா கிடையாது. இந்த படத்து மேலே இருக்க நம்பிக்கையும் இந்த கதையும் நம்பி தான் எல்லோரும் இதை பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லோரும் இந்த படத்தை தேட்டரில் வந்து பார்க்கணும்.
Keep on supporting us. அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த படத்தோட ரிலீஸ் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி. இந்த வருஷத்தில் மூணாவது படம் எனக்கு, அண்ணனுக்கு தெரியும், ப்ளூ ஸ்டார், பைரி, அடுத்து இந்த வருஷத்தோட மூணாவது படம் அண்ணன் ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து அண்ணன் பேனரில் ரிலீஸ் ஆகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் விஜய்குமார் சார் ரொம்ப thanks sir, தொடர்ந்து உங்கள் கூட ஒர்க் பண்ணோம். தமிழண்ணன் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. கீப் ஆன் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். அடுத்தடுத்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு தமிழண்ணன் கூட. டிஓபி மகேந்திர சார் முக்கியமாக சொல்லி ஆகணும். கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எந்த டிஓபி கிட்ட ஒர்க் பண்ணும் போதும் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2-3 ஷாட் எடுக்கிற வரைக்கும் ஒரு சின்ன விஷயம் இருக்கும், கரெக்டாக இருக்கா இல்லையா என்ன. ஃபர்ஸ்ட் ஷாட்லேருந்தே கிளியராக இருப்பார். அதாவது ஆனால் இதை எடுத்துக்கலாமா, சரி ஓகே பார்த்துக்கலாம்ப்பா, அது எனக்கு நம்மளுக்கு வேண்டியதை எடுத்து கொடுப்பாரு, அவருக்கு வேண்டியதை எடுத்துருவார். ஸோ அந்த மாதிரி நல்ல கம்ஃபர்ட் ஜோனில் இருக்காரு. பாவல் பிரதர் இதில் கொஞ்சம் வேறு மாதிரி பார்ப்பீங்க. மெட்ராஸ் வட சென்னையெல்லாம் வேறு மாதிரி பார்த்துருக்கோம். இதில் கொஞ்சம் ஆக்டிங்காகவே நான் ஒரு 3 டேஸ் தான் அந்த மாண்டேஜ் சாங் பண்ணேன். அது ஒரு சாங்கில் தான் இருந்தார் பிரதர். பட் நான் அதில் பார்க்கும்போது வேறு மாதிரி இருந்தார். நார்மலாக பார்க்குற பாவலுக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருந்துச்சு. ஸோ பாவல் பிரதர் ஓகே, எல்லாம் சொல்லிட்டேன் நினைக்கிறேன். Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் எனக்கு வந்து சென்னை 28லேருந்து எனக்கு பழக்கம். அதனால் பிரியாணியா? Correct correct, Venkat Prabhu sir, sorry, correct. என்னோடய பழக்கம் வந்து பிரியாணிலேருந்து அப்படியே ட்ராவல் ஆகிட்ருக்கோம். ரெண்டு பேரும் அசிஸ்டன்ட். எலெக்ஷன் ரொம்ப யதார்த்தமான படம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக. சேத்துமான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யதார்த்தமான ஒரு விஷயங்களை வந்து ரொம்ப பண்ணியிருந்திருப்பார். அது மாதிரி எலெக்ஷன் அப்படி தான், வேறு லெவலில் மக்களுக்கான படமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். எனக்கு பேச வராது, நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், கஷ்டப்படுறேன், அவ்வளோதான். இதில் ஆக்ஷன் பிளாக் வந்து ரொம்ப லைவாக ரொம்ப மெனக்கெட்டுருக்காரு விஜயகுமார் சார் வந்து. Very lengthy shots, so நான் ஸ்டாப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னிங்காக இருக்கட்டும்னா பெரிய ஒரு லெங்க்தி ஷார்ட்ஸாக தான் போவோம். சிங்கிள் ஷாட்டாக தான் நிறைய ஷார்ட் பிளான் பண்ணியிருக்கோம். அதை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு அவர். எல்லாருமே அந்தளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒன் மோர்னால் 10 ஒன் மோர் 20 ஒன் மோர் கூட போயிருக்கோம். அது சலிக்காமல் வந்து ஓகே மாஸ்டர் ஓகே பண்ணிடலாம் பண்ணிடலாம் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கேஷுவலாக எடுத்து பண்ணிட்டார் அவர். நன்றி சார். உண்மையாக அந்தளவுக்கு ரொம்ப டெடிக்கேட்டட். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்காரு. ஸோ எல்லா சீக்வன்ஸுமே அப்படி தான் போயிருக்கணும். கட் ஷாட்ஸாக நிறைய இருக்காது, எல்லாமே ரொம்ப சிங்கிள் ஷாட்ஸ் தான் போயிருப்போம். ஓகே, நன்றி, thank you.